ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி இருபதாவது பாடல் பராபரத்தை நீ காணு என அருளி ஐக்கிய நிலை பெற வேண்டி பாடியது. நாயேறு பாமனத்த பாதார மே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறும் ஆகமத்தில் நூலாய ஞானமுத்தி நாளோறும் நான் உரைத்த நெறியாக நீ வேற நாதிருக்க நா வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்கும் அருள் கூற நீடாசடாதரத்தின் மீதே பரா பரத்தை நீ கான் என்ன சொல் அருள்வா ஏ. தேரேறும் ஈச சுற்ற மாயான போதமுத்தி சீராகவே உரைத்த குருநாத தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாடவெட்டு தீரா குகா புரத்தி மணவாள காவேரி நேர் வடக்கிலே வாவி பூமணத்த காசுவாமி வெப்பி முருகோனே. கார்போலும் மேனி பெற்ற மகாளி வாழை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்கு அருள் கூற நீடா சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காணே நாசொல் அருள்வாயே. கார்போலுமேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. காமாரி வாமி பெற்ற பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ரிஷப வாகனத்தில் ஏறி எழுந்தருளி வருகின்ற சிவபெருமான் வலம் வந்து வணங்கி நிற்க சிறந்த சிவஞானமாகிய உண்மை பொருளை உபதேசித்த குருபரரே, தேவர்களின் சொர்க்கலோகத்தை கொளுத்தி துன்பம் செய்த சூரபன்மனது சேனைகள் வெட்டி அழித்த தீரரே, ஆன்மாக்களுடைய இதய குகையில் வசிப்பவரே, குரக்குல மகளான வள்ளி நாயகியாரது கணவரே, காவேரிக்கு வடபுறத்தில் விளங்கும் தடாகங்களும் பூவனங்களும் சூழ்ந்த சுவாமிமலையில் எழுந்தருளியுள்ள முருகக் கடவுளே, நீலமேகத் திருமேனியும் காளியாக விளங்கிய இளமை உடையவரும் காமனை எருத்த சிவபெருமான் இடபுறத்தை பெற்றவளுமாகிய உமாதேவியார் பெற்றருளிய பெருமிதம் உடையவரே, நாவால் பாமாலை சூட்டி மனமிக்க தேவரீருடைய திருவடித் தாமரைகளை எப்பொழுதும் தியானித்து சிவசம்பந்தமான இருபத்தெட்டு வகையான சிவாகமங்களும் சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற நான்கு பாதங்களை விளக்கி கூறுகின்ற சிவாகம நூல்களின் அறிவு நூல்களின் கூறிய பதி ஞான முக்தியை பெறுவதற்கு அடியேன் திருவருள் துணை கொண்டு கூறிய அன்பு நெறியாக சென்று இரண்டற்று ஒன்றான அத்வைத நிலையை நேர்மையாக அடைந்து பேரின்பத்தில் வாழ்வதற்கு தேவரீர் திருவருள் பொருந்த ஆறு ஆதாரங்களையும் கடந்து அப்பால் சகசிரார பெருவெளியில் நிகழும் பரம்பொருளை நீ காண்பாயாக என்று ஐக்கிய பதத்தை உபதேசித்து அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சிவகுருவே, சூராந்தகா, குஹா, வள்ளி மணவாளா, சுவாமிமலை ஆண்டவா, பார்வதி பாலா, தேவரீருடைய திருவடியை நினைந்து சிவாகம நெறி சென்று அத்வைதமுற்று இன்புற உபதேசித்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் பிறவி பிணியில் அழுந்தாமல் மீண்டும் பிறவாமல் இருக்க சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி சிவாகம முறைகளை பின்பற்றி குரு உபதேசப்படி நடந்து அவர் அருளாலே அவர் தாளை பணிந்து வணங்கி முக்தி பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.